Hello dear friends.
Hello dear friends. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒரு ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு vlog. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு சுத்தமாக தெரியல.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே உடஞ்சிட்டோம். உடஞ்சிட்டோம் இந்த சென்ஸ் லைக் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஆனதில்லை, இவ்வளோ சிவியராக. அப்படிதானம்மா? இவ்வளோ சிவியராக இந்த மாதிரி ஆனதில்லை. அது ஏன் இந்த மாதிரி இப்படி ஆச்சு, அது எங்களுக்கு ஒன்றும் புரியல.
என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எவ்ரி வீக் வந்து நாங்கள் ஊருக்கு போவோம்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்திருக்கோம். ஸோ எவ்ரி வீக்கெண்ட் வந்து ஊருக்கு போயிடுவோம். இந்த வீக்கெண்ட் வந்து எங்களால் ஊருக்கு போக முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு vlog பார்த்துருப்பீங்க, நம்ம பிஜிலேருந்து வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆனனால அந்த கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சு, கடைக்கு போக வேண்டியது இருந்தது, அப்புறம் திங்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் பண்ண வேண்டியது இருந்தது. அதனால ஊருக்கு போகல. எங்கள் மம்மி வந்து ஒரு 2 to 3 டேஸ்க்கு முன்னாடியே கால் பண்ணி பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. நார்மல் ஃபீவர் தான், சரி ஒரு நாள் இருக்கும் 2 நாள் இருக்கும், சிரப் ஊற்றுனா நல்லாயிடும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமும் அம்மா வந்து எங்களுக்கு நாங்கள் வந்துடுவோம் டக்குன்னு, இங்கே எந்த வேலையும் பார்க்காமன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஒரு 2 to 3 டேஸாக அப்டேட் பண்ணவே இல்லை, எங்களுக்கு எதுவுமே சொல்லலை. ஆனால் பாப்பா அம்மு வந்து வீட்டில் இருந்தனால அவங்க வந்து கால் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் வாங்கப்பா, நீங்கள் வந்தால் அவன் கொஞ்சம் நல்லா நார்மல் ஆகிடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்களும் கிளம்பி போனோம். இல்லாமல் வீடு பால் காய்ச்சிட்டு உடனே நாங்கள் கிளம்பி போயிட்டோம். இங்கே நாங்கள் இருக்கவே இல்லை. பால் காய்ச்சிட்டு அந்த நாளே போனோமா, நெக்ஸ்ட் டே போனோமா?
நெக்ஸ்ட் டே போனோம்.
நெக்ஸ்ட் டே போயிட்டோம். வெனஸ்டே போனோம்னு நினைக்கிறேன். இல்லைம்மா?
இல்லை, டியூஸ்டே தான்.
டியூஸ்டேவா? ஸோ டியூஸ்டே போனோம். அவன் வந்து கொஞ்ச நேரம் நல்லா இருக்கான், கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்குது, அனலாக கொதிக்குது. அது ஏன்னு தெரியல. சிரப்பு எவ்வளவோ 2 டப்பா காலி ஆயிடுச்சு. இந்த பேராசிட்டமல் வந்து பார்த்தீங்கன்னா 5 5 ml ஊற்றி காலையில் ஃபீவர் இருக்கும்போது 4 ஹவர்ஸ் ஒன்ஸ் ஊற்றி ஊற்றி 2 டப்பாவே காலி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும், அப்புறம் கொஞ்ச நேரம் ஃபீவர் வந்து அப்படியே சுத்தமாக ஒரு மாதிரி எப்படி ரொம்பவே டயர்டாயிடறான், படுத்துக்குவான், சோர்ந்து சோர்ந்து படுத்துக்குவான். இதுக்கு முன்னாடிலாம் அவன் படுக்கவே மாட்டான், சோர்ந்து சோர்ந்து படுத்துக்குவான். அன்றைக்கி வந்து நாங்கள் போன அன்றைக்கி அவன் பக்கத்தில் வச்சு படுத்தான், என்னால் படுக்கவே முடியல. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அனலாக கொதிக்குது. இல்லை அவ்வளோ ஃபீவரு.
காய்ச்சல் அவ்வளோ ஃபீவரு, 104,
எப்போ டெஸ்ட் பண்ணாலுமே 100க்கு மேலே தான், 103, 104,
102க்கு மேலே தான், 102க்கு மேலே தான்.
அவ்வளோ ஃபீவர் இருந்துச்சு. சரி நெக்ஸ்ட் டே நம்ம ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு அதுக்கு முன்னாடியும் எங்கள் மம்மி வந்து 2 டேஸ் ஒன்ஸு டெய்லியும் கூட ஈவினிங்கில் போய் போய் பார்த்துட்டு டாக்டர் பார்த்துட்டு தான் வந்தாங்க. நெக்ஸ்ட் டே எங்களுக்கு தாங்கலை, மனசே தாங்கலை, எடுத்துகிட்டு போயிட்டோம். காலையில் நான் எடுத்துகிட்டு போகல, நான் அன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை செஞ்சிட்ருந்தேன். இவரும் வந்து அம்மாவும் எடுத்துகிட்டு போனாங்க இல்லைம்மா.
எடுத்துகிட்டு போயிட்டு அன்னைக்கு வந்து மெடிசன் தான் வாய் வழியாக கொடுக்காம இது நரம்புல இல்லை, நரம்புல ஏற்றுனா கொஞ்சம் நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் கால் பண்ணேன், எடுக்கவே இல்லை. அம்மாவும் எடுக்கல, இவரும் எடுக்கல. ஹாஸ்பிட்டல் என்னவோ பக்கத்தில் தான். அப்புறமா இவர் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இவரே கால் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி கையில் ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்கம்மா, மருந்து ஏறுது, ஈவினிங் வரைக்கும் பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஃபீவர் நார்மல் ஆகிட்டா அமுச்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு மனசே தாங்கலை, என்னால் வேலையும் செய்யவே முடியல. சீக்கிரம் லாக் அவுட் பண்ணிவிட்டு பக்கத்தில் தானே ஹாஸ்பிட்டலு, நானே போயிட்டேன். போனால் அப்படியே பையன் வேறு இப்படி கை காட்டி, அம்மா அம்மா இது வேண்டாம் அப்படின்றான். இல்லைம்மா இது கையில் இருக்கிறது வேண்டாம், நோ நோ கழட்டுன்னு சொல்கிறேன். எனக்கு அவன் பண்ணுறது அப்படியே பார்க்குறது எனக்கு அப்படியே அழுகழுகையாக வருது. இருந்தாலும் நான் அழுதான் அவன் இன்னும் அழுவான்னு சொல்லி நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து டாக்டர் ரவுண்ட்ஸ் வந்தார். வந்து பார்த்துட்டு ஃபீவரே குறையல, குறைஞ்சாதானே வீட்டுக்கு அனுப்புவாங்க, அதனால இன்னைக்கு ஒரு நாள் வந்து அப்சர்வேஷனில் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ணாங்க. புதன்கிழமை வியாழக்கிழமை அட்மிட் ஆனோன்னு நினைக்கிறேன். வியாழக்கிழமையும் நல்லாவில்ல, வெள்ளிக்கிழமையும் நல்லாவில்ல, சனிக்கிழமையும் நல்லாவில்ல. காய்ச்சல் வந்து அவனுக்கு பார்த்தீங்கன்னா விட்டு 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 வந்துட்டே இருக்குது. எங்களால் என்னாச்சும் அவங்களும் எவ்வளவோ டெஸ்ட் எடுக்கிறாங்க. பிளட் டெஸ்ட் 2 டைம் எடுத்தாங்க இல்லாமல்.
அது ஒரு ஒரு டைமும் அவன் கையில் அந்த அந்த இன்ஜெக்ட் பண்ணுறாங்க, அது அந்த பிளட் எடுக்கிறதுக்கு ஒரு சில டைம்லாம் ரொம்ப நான் டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு ட்ரைனிங் நர்ஸுங்கெல்லாம் சில பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு கரெக்டாக குத்தி எடுக்க தெரியல. எனக்கு அவ்வளோ கோவம் வந்துடுச்சு அங்கே ஹாஸ்பிட்டலில். சரி நம்ம எதுவும் கத்தக்கூடாது அம்மா, பார்த்து எடுங்கம்மா, அவன் குழந்தை அவனுக்கு வலிக்கும் ரொம்ப, அவன் ஒரு மாதிரி ஊசை பார்த்தாலே அழ ஆரம்பிச்சிடறான், கத்த ஆரம்பிக்கிறான். அது வரைக்கும் நல்லா இருக்கான், அதை பார்த்தாலே அழ ஆரம்பிச்சிடறான். அந்த இடத்துல ஒரு 2-3 இடத்துல நம்மளுக்கு 2-3 இடத்துல குத்துனாலே அது எந்த அளவுக்கு பெயின் இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். அவன் குழந்தை அவனால் சொல்லவும் முடியல, அதை கத்துறான். அதை பார்க்கும்போது எங்களுக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி
அது மாதிரி அந்த ஃபீலை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே முடியல. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஒரு டைமும் அவங்க பிளட் எடுக்கிறதுக்கும் சரி, அதுவுமே சாம்பிள் பத்தலன்னு இன்னொரு டைம் 2 டைம் வந்து எடுக்கிறாங்க. எல்லா டெஸ்ட்டும் பார்த்தாங்க. என்னென்ன டெஸ்ட் பார்த்தாங்கம்மா? இந்த பிளட் டெஸ்ட்டில்
பிளட் டெஸ்ட்டு, பாக்டீரியா, அது யூரின்து, அப்புறம் டெங்கு, மலேரியா,
யூரின்து, இந்த மஸ்கிட்டோ மூலமாக ஏதாவது ஃபீவர் வந்திருக்கா, டெங்கு எல்லாமே பார்த்தாங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
வைரஸ் ஃபீவர் எதுவுமே இல்லை.
வைரல் ஃபீவரும் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, பிளட்டில் லைட்டாக பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்குது, அதனால வேணால் அந்த மாதிரி ஃபீவர் வரும், அப்சர்வேஷன்லேயே இருக்கட்டும், ஃபீவர் குறைஞ்சா தானே நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, பையனை விட நம்மளுக்கு என்ன இப்போ பெருசு அப்படின்னு சொல்லி நாங்களும் இருந்தோம் ஹாஸ்பிட்டல்லே. 3-5 நாளாக இருந்தோம்னு நினைக்கிறோம். காய்ச்சல் குறைஞ்ச பாடே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக. வயிறெல்லாம் அவனுக்கு எதுவுமே அவன் சாப்பிடல. இத்தனைக்கும் ஹாஸ்பிட்டல்லேருந்து 3 நாள் அவன் சுத்தமாக எதுவும் குடிக்கவும் தண்ணியும் சரியாக குடிக்க மாட்டேன்றான், சாப்பாடும் சரியாக சாப்பிட மாட்டேன்றான். மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த பனானா சாப்பிடுவான் இல்லைம்மா, பனானா வேறு ஏதோ ஒரு ஃப்ரூட், இந்த கிவி ஃப்ரூட், மா கிவி மா கிவி அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு கிவி ஒரு ரெண்டு டைம் சாப்பிட்டான்.
கிவி.
அதிகமாகலாம் சாப்பிடல. ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டான். மட்டும்தான் சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பயும் அவனுக்கு வயிறு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உப்பசமாக இருக்கும். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டா நம்ம வயிறு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னே தெரியல. ஆனால் வயிறு தொட்டு பார்த்தா ஒரு சைடு மட்டும் ஒரு மாதிரி லைட்டாக ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் நார்மலாக தான் இருக்கும். டாக்டர் வந்து தொட்டு தொட்டு பார்க்குறாரு. திரும்ப வயிறும் ஸ்கேன் போட்டாங்க இல்லைம்மா, வயிறு உள்ள இந்த லிவரு அதெல்லாம் ஸ்கேன் போட்டு பார்த்தாங்க. ஸ்கேன் போட்டு பார்த்து என்ன சொன்னார்னா டாக்டர் ஒரு டைம் லிவர் வந்து லைட்டாக ஒரு மாதிரி உப்புன மாதிரி இருக்குது, வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
வீக்கமாக இருக்குன்னு சொன்னாங்க. அது காய்ச்சல் இருந்தால் நார்மலாக எல்லா குழந்தைங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு சொன்னாங்க.
இருந்தாலுமே எங்களுக்கு அது கேட்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப பயமாயிடுச்சு. என்னடா இவங்க ஃபீவருக்குலாம் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஃபீவர் இருந்தால் லிவர் வந்து கொஞ்சம் வீக்கமாகுமா, ஃபீவர் வந்து நார்மல் ஆகிடுச்சு, செட்டில் டவுன் ஆயிடுச்சுன்னா அதுவும் நார்மல் ஆகிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. வயிறு வந்து அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி உப்பன், சாப்பிட்டா ஃபுல்லாக சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படியே தான் இருந்துச்சு வயிறு 3 டேஸாக. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் என்ன 3 டேஸ்க்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு பக்கம் போட்டிருந்தாங்க, அந்த பக்கம் குளுக்கோஸ் ஏறவே இல்லை. அப்படியே கிளாட் ஆயிடுச்சா, கிளாட் ஆயிடுச்சு, பிளட் கிளாட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் மாற்றி போடணும் அப்படின்னாங்க.
பிளட் கிளாட் ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் வியாழக்கிழமை ஹாஸ்பிட்டல் போனோடனே அவனுக்கு தெரியல, டக்குன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நர்ஸ் இருந்தாங்க, டக்குன்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் 3 டேஸ்க்கு அப்புறம் அது மாற்றி போடும்போது அவன் அது தொடவே இல்லை, கை தொடவே விடல. எத்தனை பேர் என்ன எத்தனை பேருமா,
2 டாக்டருங்க, 3 நர்ஸுங்க, நான், அம்மா.
நான்
அம்மா இல்லை, அத்தை அழுந்துட்டு போயிட்டாங்க. அவன் கத்துறதை பார்த்து அழுந்துட்டாங்க எங்கள் அத்தை.
எங்கள் அம்மானா அப்படி அழுந்தாங்க. நான்
அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா, ஏன்னா எங்களை விட அவனை கூட இருந்து பார்க்குறது அவங்க தான். அவனுக்கு சின்னதாக ஒன்றாலுமே ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவாங்க அத்தை. அவனுக்கு கொஞ்சம் கூட சின்னதாக கூட இதுவாகக்கூடாது. நாங்கள் எமோஷ்னல் ஆகிறோம்னா எங்களோட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அவங்க எமோஷ்னல். அவங்க போயிட்டாங்க, அழுதுகிட்டே வெளியே போயிட்டாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போடுற இடத்துலயே அவங்க நிற்கல, போயிட்டாங்க.
என்னாலையும் இருக்க முடியல. எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அவன் வேற மம்மி மம்மி மம்மின்னு சொல்லி அழுந்துட்டே இருந்தான். அப்பயும் நான் சொல்லி விட்டுட்டு அம்மாவும் நானும் வெளியே போயிருந்தோம். அப்புறம் பெரிய டாக்டர் இல்லை, அவர் பெரிய டாக்டர் வந்து கையை அமுத்தி பிடிச்சி இப்படி இந்த இடத்துல சைடாக வச்சு,
அவருக்கு சைடாக கரெக்டாக போட்டார். ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு ஹோல் போட்டிருந்தாங்க, அதில் அவரால் போட முடியாது. அது பக்கமாகவே அப்படியே சைடாக வச்சு நரம்புல இன்ஜெக்ட் பண்ணி அது ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரி போட்டு விட்டாங்க.
அது போடுறதுக்கு மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் அவன் கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக அழுந்திருப்பான். ஏன்னா டியூட்டி டாக்டர் வந்தாங்க, போட விடலை. நர்ஸு வந்தாங்க, போட விடல. 2-3 நர்ஸ் வந்தாங்க, போட விடலை. அவனை அழுத்தி பிடிச்சி அது போடுறதெல்லாம் எனக்கு அப்படியே பார்க்குறதுக்கு, அப்பா சாமி என்னடா ஒரு சோதனை இது, நம்மளுக்கு வந்தால் கூட எவ்வளோ நாள் நம்ம தாங்கிக்கலாமே, குழந்தைக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அது பார்க்கவே சகிக்கல. இருந்தாலுமே பொறுத்துட்டு இருந்தோம். பையன் நல்லாயிட்டா போதும், நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் 3 டேஸ்க்கு அப்புறம் மாற்றியும் போட்டாங்க. அன்னைக்கு நைட் எல்லா நாளும் நாங்கள் அட்மிஷனில் இருந்த எல்லா நாளும் பார்த்திங்கன்னா நைட் ஃபுல்லாக ட்ரிப்ஸ் ஏறும். பையனுக்கு நல்லாகவே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி வந்தாங்க. பாட்டி டெய்லி தான் வந்து பார்த்துட்டு போனாங்க. இருந்தாலுமே சனிக்கிழமை இருந்து பாட்டி என்ன சொன்னாங்க அப்படின்னா, பையனுக்கு இத்தனை நாளாக அட்மிஷனில் இருக்கிறோம், கொஞ்சம் கூட குறைஞ்ச மாதிரி தெரியல, அதனால வந்து பயந்து கீந்து இருப்பானோ, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்கல்லம்மா. கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னாங்க. எனக்குமே அதெல்லாம் பெருசாக எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலுமே பாட்டி சொல்கிறாங்களே அப்படின்றதுக்காக சரி அதுவும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை சொன்னாங்கல்ல, சனிக்கிழமை சொன்னாங்க.
ஞாயிற்றுக்கிழமை போனோம்.
சனிக்கிழமை சொன்னாங்க. சண்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே போனோம். டாக்டர்கிட்ட சொல்லிட்டு அவருடைய பெர்மிஷன் கேட்டுகிட்டே நாங்கள் பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வரோம் சார் அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தோம். அங்கே போய் ஒரு சின்னசாக ஒரு சாமி கும்பிட்டு ஒரு எலுமிச்சை பழம் மந்திரிச்சு கொடுத்தாங்கல்ல, அது மந்திரிச்சு கொடுத்தோடனே டோட்டலாக அதுக்கப்புறம் அவனுக்கு இப்போ வரைக்குமே ஃபீவர்ன்றது வரல. இல்லைம்மா, ஃபீவர்ன்றது வரல. எங்களுக்கே அது வந்து ஒரு மாதிரி ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா
அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் இதெல்லாம் நம்ப மாட்டாங்க. நம்மளுக்குமே இதுக்கு முன்னாடி பெருசாக நம்பிக்கை இல்லை. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 நாளாக 4 நாளாக ட்ரீட்மெண்ட் நல்லா பயங்கரமான ட்ரீட்மெண்ட் அவனுக்கு போயிட்டு இருந்தது. ஐசியூவில் தான் இருந்தான். பயங்கரமான பயங்கரமான ட்ரீட்மெண்ட் தான் அவனுக்கு போயிட்டு இருந்தது.
ஐசியூல இருந்தான்.
காய்ச்சல் அவனுக்கு கொஞ்சம் கூட குறையல. குறையிறதுனா நைட் ஆனால் அவனுக்கு காய்ச்சல் வந்துடும். கரெக்டாக 6 மணிக்கு மேலே ஆச்சுன்னா அவனுக்கு ஃபுல்லாக ஹெவி ஃபீவர். 103, 104, 102 இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும்போது சண்டே ஒரு நாள் நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் டோட்டலாக அந்த நைட்டு அவனுக்கு ஃபீவர் வரல. நெக்ஸ்ட் டே வந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டோம்லாமா. மண்டே ஆஃப்டர்நூன் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. சுத்தமாக அதுக்கப்புறம் அவனுக்கு ஃபீவர் வரல. மேபி எங்களுக்கு தெரியல கரெக்டாக, ஏன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்த மருந்து வேலை செய்தா இல்லை எப்படி என்னன்ட்டு. பட் அது எங்களுக்கு ஒரு மாதிரி ரியலைஸ் ஆகுறது.
நாங்கள் அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆச்சரியமா இருந்துச்சு. சனிக்கிழமை சொன்னாங்க, ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்தோம். மத்தியானம் தான் போயிட்டு வந்தோம். காலையில் ஏன்னா டாக்டர் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு சண்டேன்றனால ரவுண்ட்ஸு. அவர் வந்ததுக்கப்புறம் தான் கேட்டு போயிட்டு வந்தோம். சின்னசாக ஒரு சாமி கும்பிட்டு ஒரு காய் மந்திரி லெமன் வந்து மந்திரிச்சு கொடுத்தாரு. மந்திரிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் அந்த திருநீர்லாம் வச்சு கொடுத்தாரு.
அன்னைக்கு ஈவினிங் வந்து சுத்தம் அன்னைக்கு ஈவினிங்கா ஒரு 3 மணிக்கு ரிட்டர்ன் வந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் சுத்தமாக அவனுக்கு காய்ச்சல்ல வந்து செக் பண்ணும் போதெல்லாம் நார்மலாக தான் இருந்துச்சு.
இன்னொன்று அன்னைக்கு ஈவினிங் தான் சாப்பிட்டான். இட்லி தோசை ஏதோ சாப்பிட்டான்.
ஆமாம், அன்னைக்கு தான் சாப்பிட்டான் பையன். 3-4 நாளுக்கு அப்புறம் அன்னைக்கு தான் கொஞ்சமாக இட்லியா தோசை என்னவோ தான் சாப்பிட்டான்.
இட்லியே
இதுக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு டைம் வந்து அதே ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டோம். உடம்பு சரி சளிக்காக அட்மிஷன் போட்டோம்.
கோல்டுக்காக 2 டேஸ் இருந்தோம்.
கோல்டு அப்படியே மூச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே கெஸ் ஒரு மாதிரி ரொம்ப மூச்சு வாங்குவான். அது டாக்டரை பார்த்துட்டு அட்மிஷனில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு அது ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான், ரொம்ப நாள் இல்லை, ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பையன் எப்பப்படா வெளியே போகலாம் வெளியே போகலான்ற மாதிரி அம்மா வெளியே வெளியேன்ற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தான். இந்த டைம் பையன் வெளியே போகலான்றதை பற்றியே பேசலை இல்லைம்மா. அவன் வெளியே போகலாம் வெளியே அவன் கையே காட்டல.
ஆமாம்.
அவன் சோர்ந்து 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 படுத்துகிட்டே இருந்தான். எப்போ வெளியே போகலான்னு கை காமிச்சான்னா சண்டே கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ரெக்கவர் ஆகிட்டான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நார்மலாக இருக்கான். இதே மாதிரி லைஃப் லாங் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் ரொம்பவே ஆசைப்படுறோம். எனக்கு அவனுக்கு ஒன்றுன்னா வந்து எங்களால் தாங்கிக்கவே முடியல. அது எப்படி சொல்கிறது, எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்கிறது தான். ஹாஸ்பிட்டலில் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு அவனையும் டேக் கேர் பண்ணிக்கின்றதுனால ரொம்ப ஒரு மாதிரி சேலஞ்சிங்காக இருந்துச்சு இல்லைம்மா. இந்த டைம் ஒரு நாளில் 2 நாளில் 5 நாள் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தனால வந்து எப்படி சொல்கிறது, வேலையும் பார்க்கணும். நான் லாகின்ல இருந்தேன், இவர் லீவ் போட்டிருந்தாரு. நான் வேலையும் பார்க்கணும் அவனையும் பார்க்கணும். அதனால ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தனால அந்த கிளிப்ஸ் எதுவும் எடுக்கலை. அப்பையும் ஒரு கிளிப்போ 2 கிளிப் எடுத்தோம்னு நினைக்கிறேன். பையனுக்கு வந்து ட்ரிப்ஸ் போடும்போது நான் பக்கத்தில் படுத்துட்டு இருந்த மாதிரி. அது இல்லாமல் இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் கேட்குறான். அதுக்கு முன்னாடி வந்து டாடி டாடின்னு தான் கேட்டுகிட்டே இருப்பான். இப்போ வந்து மம்மி மம்மி மம்மின்னு தான் கேட்குறான். ஏன்னு தெரியல. ஹாஸ்பிட்டலில் கூட என்னை கொஞ்ச நேரம் கூட விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்க விடலை. நான் லேப்டாப் எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கூட நான் பக்கத்தில் அவன் உட்காந்தாவே நானும் பக்கத்தில் உட்காரணும், அவன் படுத்தாவே பக்கத்தில் படுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப கொஞ்சிட்டே இருந்தனால வீடியோ எதுவும் எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். அப்பயும் 2 கிளிப் எடுத்தோம், அதை ஆட் பண்ணுறோம் பாருங்கள்.
டேய்.
3 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் சாப்பிட்றானே பையன். 3 நாள் ஆகுது.
3 நாள் ஆகுதா? 4 நாள் ஆயிடுச்சு.